விஜய் வந்து அதாவது நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரை வந்து காவு கொடுத்துட்டு அந்த மக்களோட நிலைமை கூட என்னன்னு தெரியாம விமான நிலையம் சென்று அவரோட வீடு போய் அடைந்து விட்டார். பிறகு இரவு பன்னெண்டு மணி அளவில் எக்ஸலத்தில் உயிரிழந்தவர்களுக்காக இருபது லட்சம் ரூபாயும், அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற சிஎம் சிஎம் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் அறிவித்த பிறகுதான் உங்களுடைய தலைவர் டிவிகே தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்று அறியக்கூடிய ந- நடிகருமான திரு விஜய் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காரு. சரிங்களா? மக்களோட அதாவது உங்களை பார்க்க வந்து நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான். செத்து போனவனா கூட நீ போய் அங்கே போய் ஆஸ்பத்திரியில போய் பார்க்காம நீ நேரடியாக வீட்டுக்கு போற அப்படின்னா எந்த மனநிலையில நீங்க இருக்கீங்க? கேட்டால் காலையில வந்து நீங்க ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. என்ன போட்டிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் சிஎம் சார், நீங்க வந்து என்னைய பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னைய மட்டும் பழி வாங்குங்க. நான் ஆஃபீஸ்லயோ அல்லது வீட்லயோ தான் இருப்பேன். தயவு செஞ்சு எங்கள் மக்களை வந்து பழி வாங்கிறாதீங்க. யோ, உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சா ஆளுங்கட்சியில இருக்கிறவர் எப்படி எப்படியோ பழி வாங்கலாம். சரிங்களா? அவங்க எத்தனையோ பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. ஏன்னா பொதுக்கூட்டத்திலலாம் பண்ணாத ஒரு இது இப்ப கரூர் வந்தோடனே பண்றாங்களா உங்களை? அவங்க வந்து இடம் வந்து நெருக்கலான இடத்த கொடுக்குறா சொல்ற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப நெருக்கலான இடத்த கொடுக்குறாங்க அப்படின்றப்போ நீங்க என்ன பண்ணிருக்கலாம், ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அங்க வந்து மக்களை திரட்டி நீ அங்க போய் சந்திச்சிருக்கலாம். ஏன் வரமாட்டேன்னு சொல்றாங்க மக்கள்? நீ எங்க தான் கூட்டம் போட்டாலும் மக்கள் வருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு நீங்க மக்கள் மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா ஒரு கரூர்ல ஒரு திடலை வாடகைக்கு எடுத்து அங்க வந்து மக்களை சந்திச்சுட்டு நீங்க போயிருந்திருக்கலாம். முழுக்க முழுக்க தவறான பாதையை வந்து வழி நடத்தினது விஜயோட டீம். சரிங்களா? முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் விஜய் அவர்களும் விஜயை சுத்தி இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவர்கள் தான் காரணமோ தவிர அவங்கெல்லாம் விட்டுவிட்டு எதுக்கெடுத்தாலும் டிஎம்கே தான் காரணம் அப்படின்னா, ஏ இத்தனை டைம் வந்து நீங்க கூட்டம் போட்டீங்களே, அங்கேயும் மயங்கி தானே விழுந்தாங்க. இங்க வந்து கரண்ட்டை கட் பண்ணதான் சொல்றாங்க. ஏன்னா கரண்ட்லாம் கட் பண்ணல, உங்களோட தொல்லை தாங்க முடியாம அப்படித்தான் கரண்ட்டவே ஆஃப் பண்ண சொல்லி உங்களுடைய கட்சிக்காரங்க தான் மனு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொன்றா கரண்ட்டை கட் பண்ணனால தான் தடியாட்டி நடத்தினா. தடியாட்டி எதனால நடத்துச்சு போலீஸு? அங்க வந்து ஏற்கனவே ரெண்டு உயிர் பறி போயிருச்சு. ஏன்னா அந்த இதை தூக்குறதுக்காக தான் அவங்க தடியடியே நடத்திருக்காங்க. சரிங்களா? செருப்பு எடுத்து வீசினாங்க. செருப்பு வந்து உங்களை நோக்கியெல்லாம் வீசலை. சரிங்களா? இங்க வந்து பாரியா, இங்க ஏற்கனவே ம மரணம் ஆயிட்டாங்க ரெண்டு பேரு. இதையும் கேட்காம நீ பேசிக்கிட்டே இருக்கியே, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியே, பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியே தற்குறியா அப்படின்னு தான் அந்த மக்கள் வந்து செருப்பை வீசுறாங்க. எந்த இதும் அறிக்கை போடாம தமிழக அரசு பத்து லட்ச ரூபா அறிவிச்சதுக்கு அப்புறம் நீங்க இருபது லட்சம் அறிவிச்சு நீங்க வந்து பண்றீங்க அப்படின்னா நீங்க எந்த மாதிரி அரசியலை முன்னெடுக்கிறீங்க? நீங்களும் டிஎம்கேவும் ஒரே மாதிரி அரசியலை தான் முன்னெடுக்கிறீங்க. சரிங்களா? அந்த மக்களுக்கு ஆதரவா நில்லுங்க. சரிங்க? எதுக்கு எடுத்தாலும் பழிய வந்து டிஎம்கே மேல போடாதீங்க. ம் டிஎம்கேல போடுறதுக்கு பதிலாக நீங்க உங்களை அதாவது எல்லா பழசையெல்லாம் திருத்தி கொண்டுட்டு திரும்ப நீங்க மக்களை சந்திக்கிற வர எங்களோட விமர்சனம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இனிமேலும் டிவிகே திருந்தலை அப்படின்னா திருத்த வைப்போம். நாங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து திருத்த வைப்போம் கூடிய விரைவில்.